ஸோ இப்போ நம்ம டென்த்து வரையில மட்டுமே படிச்சிருக்கிறோம்னா டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு ட்ரை பண்ணலாம், ரயில்வே குரூப் டி எக்ஸாமுக்கு ட்ரை பண்ணலாம், எஸ்எஸ்சி எம்டிஎஸ் எக்ஸாமுக்கு ட்ரை பண்ணலாம். டுவெல்த் வரையில மட்டுமே படிச்சிருக்கிறோம்னா எஸ்எஸ்சி சிஹெச்எஸ்எல் ட்ரை பண்ணலாம். ரயில்வேல டுவெல்த்து குவாலிஃபிகேஷன் தகுந்த மாதிரி எக்ஸாம் ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி தான் டிஎன்பிஎஸ்சிலையும் டுவெல்த்து குவாலிஃபிகேஷன் தகுந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். இப்போ பேங்கிங் சைட் போகணும்னா டிகிரி தேவை அப்படின்னு சொல்றாங்க. டிகிரி முடிச்சிட்டேன், நான் என்ன பேங்க் எக்ஸாம் எழுதுறது? இந்தியாவோட நம்பர் ஒன் கவர்மெண்ட் பேங்க், சரியா, ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் போட்டிருக்கிறாங்க. வேகன்சிஸ் எவ்வளோனா ஆறாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தொம்போது காலி பணியிடங்கள். போஸ்டோட பேர் கிளர்க், ஜூனியர் அசோசியேட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சம்பளம் தோராயமா நாற்பத்தாறாயிரம் இருக்கும்யா. சரியா? அப்ளை பண்றதுக்கான official link W W W dot S B I dot co dot in இந்த இணையதளத்தில் போய் அப்ளை பண்ணலாம். வீட்லேயே நீங்கள் ஓனா அப்ளை பண்ணாலும் சரி, இல்லை ப்ரௌஸ் சென்டரில் போயிட்டு இந்த வீடியோவை காமிச்சு அவங்கள அப்ளை பண்ண சொன்னாலும் சரி, பக்கத்துல இருந்து நீங்கள் பாருங்கள், ஸ்பெல்லிங் மிஸ்டேக்லாம் இல்லாமல் கரெக்டாக அப்ளை பண்ணுங்க. கடைசி தேதி இருபத்தாறு ஆகஸ்ட். அதுக்குள்ளே ஒரு நல்ல நாளாக பார்த்து அப்ளை பண்ணுங்க. ஏஜ் வந்து இருபது டு இருபத்தெட்டு வயசுக்குள்ள இருந்தால் இந்த எக்ஸாமுக்கு விண்ணப்பிக்கலாம். எனக்கு இருபத்தொம்போது முப்பது வயசு ஆயிடுச்சு, நான் விண்ணப்பிக்கலாமானா, நீங்கள் ஓபிசி கேட்டகரியில் இருக்கீங்கன்னா முப்பத்தோரு வயசு வரலையும் தராங்க ஏஜ் ரிலாக்ஸேஷன். எஸ்சி எஸ்டி கேட்டகரியில் இருந்தீங்கன்னா முப்பத்தி மூணு வயசு வரலையும் தராங்க. இதே பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸாக இருந்தீங்கன்னா முப்பத்தெட்டு வயசு வரலையும் தராங்க. சரியா? ப்ரிலிம்ஸ் மெயின்ஸ் ரெண்டு கட்டமாக நடக்கும். ஆன்லைன் முறையில் நீங்கள் அப்ளை பண்ணி முடிச்ச பிறகு ஏதாவது காலேஜில் எக்ஸாம் போடுவாங்க, நீங்கள் அங்கே போய் எழுதுற மாதிரி இருக்கும்.